என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எல்லாம் வல்ல அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்து ஆசீர்வாதம். சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். பகவான் பகவானந்தி பகவான் பகவானந்தி பகவான் பகவானந்தி வனமாலி ஹலாயுத வனமாலி ஹலாயுத வனமாலி ஹலாயுத. ஆதித்யோ ஜோதிராதித்ய ஆதித்யோ ஜோதிராதித்ய ஆதித்யோ ஜோதிராதித்ன சகிஷ்ணுர்கதிசத்தமக சகிஷ்ணுர்கதிசத்தமக சகிஷ்ணுர்கதிசத்தமக. பகவான் பகவானந்தி வனமாலி ஹலாயுத பகவான் பகவானந்தி வனமாலி ஹலாயுத பகவான் பகவானந்தி வனமாலி ஹலாயுத. ஆதித்யோ ஜோதிராதித்ய சகிஷ்ணுர்கதிசத்தமக ஆதித்யோ ஜோதிராதித்ய சகிஷ்ணுர்கதிசத்தமக ஆதித்யோ ஜோதிராதித்ய சகிஷ்ணுர்கதிசத்தமக. பகவான் பகவானந்தி வனமாலிகலாயுத ஆதித்யோ ஜோதிராதித்ய சகிஷ்ணுர்கதிசத்தமக பகவான் பகவானந்தி வனமாலிகலாயுத ஆதித்யோ ஜோதிராதித்ய சகிஷ்ணுர்கதிசத்தமக பகவான் பகவானந்தி வனமாலிகலாயுத ஆதித்யோ ஜோதிராதித்ய சகிஷ்ணுர்கதிசத்தமக. இந்த 3 லைன் 4 வாட்டி 4 லைன் 3 வாட்டி சொல்லிவிட்டு 3 லைன் சொல்லிட்டு வாங்கோ. எவ்வளோ பேர் பார்க்குறான்னு தெரியல, அதுவும் கம்மியாக இருக்குது. அதுக்கு மேலே ஒரு பெரிய வருத்தம் என்னென்னா, நான் பல காலம் சொல்லிட்டு வரேன், ஒரு லைக்கை போட்டு காசுக்காக சொல்கிறேன் எனக்கே நினைக்காதுங்க. நான் காசு சம்பாதிக்க நினச்சி அந்த 2 வருஷத்தில் எவ்வளோ 3-4 வருஷம் ஆச்சு யூடியூப் ஆரம்பிச்சு. பட் ஆனால் நான் இது மட்டும் ஒரு காசு என்கிட்ட கிடைக்கல, எனக்கு வரல. பட் வரலன்னு பற்றி கவலை இல்லை எனக்கு. அதுக்காக நான் யூடியூப் ஆரம்பிக்கல. Ramanujar kurathalvar என்று சொல்லக்கூடிய அந்த யூடியூப்பு உலகமெல்லாம் இருக்கக்கூடிய மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காகவே இந்த சகஸ்ரநாமம் இந்த மாதிரி கருத்துக்களை பகவான் சொல்ல சொல்லி பகவான் நாக்கிலேருந்து சொல்லின்னு இருக்கோம். அது ஒரு கமெண்ட் ஒன்று கொடுத்துட்டு ஒரு லைக் ஒன்று போடுங்களேன். பல முறை சொல்லியாச்சு. சப்ஸ்கிரைபர்ஸ் 2000 பேர் இருக்கா, 2 கமெண்ட்ஸ் வர மாட்டேங்குது, 4 லைக் வர மாட்டேங்குது. இது கலியோட கொடுமை தான் அது. மிச்சதுலாம் சொல்ல வரல போ, மிச்சத்துக்கு எப்படி எப்படியோ நன்னோ பண்ணி லட்சத்தில் கணக்கில் ஆயிரக்கணக்கில் போடுற லைக்ஸு. அதெல்லாம் வாழ்க்கைக்கு உதவுறதா, நம்மளுக்கு பயன்படுமா, நம்மளுக்கு சாப்பாடு போடுமா? இது சாப்பாடு கரெக்டாக நாம பலன் நம்மளை காப்பாற்றும். பல முறை பல வழிகளை சொல்லி மருத்துவம் மருந்து கொடுத்தாலும் நம்மளை காப்பாற்றக்கூடிய, நம்மை காத்து கொண்டிருக்க பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். அதை எப்படி எப்படி என்னென்னு பல முறை சொல்லியிருக்கேன். அதனால் அவங்களை எல்லோரும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறது, நிறைய பேர் பாருங்க, நிறைய பேர் சொல்லி பார்க்க சொல்லுங்க, லைக்கு போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அதுதான் நல்லது. பார்த்துட்டு அப்புறம் உங்கள் சௌகரியம், அப்புறம் உங்கள் சௌகரியம் உங்கள் இஷ்டம், சொல்ல தான் முடியும். மிச்சத்தை நீங்கள் தான் பார்த்து செய்யணும். நன்மை தீமை.
நன்மை என்பது கஷ்டமான விஷயந்தான். தீமை என்பது தெரிஞ்சோ தெரியாமல் இல்லை, தெரிஞ்சே பின்னி பலவே தீமைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை கலியின் கொடுமையாக அவளுடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தத்திற்காக இன்றைக்கி பல பேர் தீமையான செயல்கள், தீமையான வார்த்தைகள், பலரை பற்றி தவறாக பேச அது ஒரு தீமை தான். நன்மை என்பது பணத்தை கொடுத்து தான் அவள் உதவி பண்ணுறது நன்மையை நினைக்காதீங்கோ, அது ஒரு பக்கம். நல் வார்த்தைகள், நல் வழியை காண்பிப்பது, நல்ல கருத்துக்களை சொல்வது, சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய கருத்துக்களை சொல்லிச்சு அதுவும் நன்மை தான். நீ சொல்ல வேண்டியது சொல்லிடு, கேட்டுக்கிறது கேட்டுக்காது அவளுடைய தலையெழுத்து, அவளுடைய விதி. ஏன்னா அந்த காலத்தில் நிறைய ஞானிகள்லாம் வந்து சொல்லிட்டும் போய் நீங்கள் திருந்தாவா நிறைய பேர் இருக்கா. உன்னுடைய கடமை அவளும் ஒன்றும் எதிர்பார்க்காம தான் சேர்ந்த. அவள் பிறப்பு எடுத்த ரகசியத்தின் பிரகாரம் அவள் செய்ய வேண்டிய, சொல்ல வேண்டிய, காமிக்க வேண்டிய, காமிச்ச வழிநடத்த வேண்டியதை சொல்லிட்டு காமிச்சிட்டு போயிட்டா. அதற்கு என்றும் எல்லோருடைய மதம் நிற்கக்கூடிய பகவத் ராமானுஜர். அவர் மாதிரி ஒரு மகான், அவர் மாதிரி ஒரு குரு, அவர் மாதிரி வழிகாட்டி, அவர் மாதிரி வழி நடத்துதல் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. புரட்சி ஏற்படுத்தினான் மகான் பகவத் ராமானுஜர். அவா சொல்லி இன்றைக்கி மக்கள் நாம பலத்தை புரிஞ்சிக்காமல் எந்த பலம் தேவையோ அதை விட்டு எந்த பலம் தேவையோ அது மேலே போயிட்டு, பணபலம் தேவைதான், நீ பணபலம் தான் வாழ்க்கைன்னு போயிட்டு இருக்கா. பணத்தால் உன்னோட வியாதியை குணப்படுத்த முடியுமா, இல்லை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? பெரிய பெரிய பணக்காரர்கள் எனக்கு பணம் இருக்குது, என் வியாதியை நீ மாற்றிக்கோ, கோட்டி தானே மாறுமா? உப்பு தின்னும் தண்ணி குடிக்கணும், இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால் புரிந்து செயலாற்றுங்கள். நன்மையை செய்வது கடினமாக இருந்தால் முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்து கொண்டே இருந்தால் முயற்சி திருவினையாக்கும், முயற்சி ஜெயப்படும், ஜெயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தீமை என்பது ரொம்ப சுலபம். பார்வையில், சொற்களில், செயல்பாடுகளை, எண்ணங்களில் இன்னொருத்தர் சொல்லி செய்ய வைக்கிறது தீமையான செயல்களை, இதெல்லாம் நீ நினைக்கலாம். சொல்லிவிட்டு அவனுக்கு பாவம் ஓடுது, உனக்கு தான் முதல்ல பாவம். அவனை தூண்டுதலாக்கினல்ல, அவனை தூண்ட வச்சல்ல, அவனை செய்ய வச்சல்ல. அரசாங்கத்தில் கூட தப்பு செய்கிறவனா தப்பு செய்யறதுக்கு தூண்டிட்டு ஒன்றும் தெரியாமல் பின்னாடி நிற்கிறவன் அவனை தான் பிடிச்சும் போல தண்டனை, அவனுக்கு தான் தண்டனை ஜாஸ்தி. அதை மாதிரி தர்ம தேவதையும் பார்த்துட்டே இருக்கும். சும்மா இருந்தவன் ஊதி கத்தான் ஆண்டி இந்த மாதிரி சும்மா இருந்தவன் தப்பு வழியில் போக சொல்லி தீமையை சொல்லி தீமையை செய்ய வச்சு அதன் மூலம் இவன் குளிர் ஆய்வான். இவனுக்கு நல்லது நடக்கணுன்றதுக்காகவே அதை செய்ய வைக்கிறது. ஏன்னா இவன் நல்லவனா உலகத்துக்கு காமிச்சேன்னு பாருங்கள். அது என்றைக்குமே வாழ்க்கைக்கு பயன்படாது. அது ரொம்ப நாள் நீடிக்கவும் நீடிக்காது. எந்த நேரத்தில் எப்போ எப்படி நம்மளை போட்டு தரணும் நம்மளுக்கே தெரியாது. தர்மத்தின் வாழ்வை சூதுகம் தர்மமே ஜெயிக்கும் கண்ணன் சொன்ன மாதிரி நீ எவ்வளோ பலங்கு நன்மை தீமை செய்கிறியோ அந்த அளவுக்கு திரும்பி வரும். இதுதான் நியதி, இதுதான் தர்மம், இதுதான் சத்தியம், இதுதான் நம்முடைய சனாதன தர்மத்தின் உண்மையான வார்த்தைகள். நீ 10 கொடுத்தா 100, 100 திருடினா அவன் 10,000 ரூபா போயிடும். அதுவும் ஒரு தீமை தான். ஏன்னா அவனோட மனசை கஷ்டப்படுத்துறியே, உனக்கு சம்மந்தம் இல்லாத வேலையை செய்கிறியே, சம்மந்தம் இல்லாத பொருளை திருடுறியே, சம்மந்தம் இல்லாதவங்களை பற்றி தப்பாக பேசுறியே, அது ஒரு தீமையான செயல். இப்படி பல கருத்துக்கள் வாழ்க்கையில் நம்மளை நம்ம நிறைய திருத்திக்க வேண்டியிருக்கு. அதுக்கு ஆன்மீக குருக்கள், குருமார்கள் தேவை, ஆச்சாரிய புருஷர்கள் தேவை. ஆச்சாரியர்கள் காட்டிய வழியை பின்பற்றி வாழ்வதற்குண்டான மனப்பக்குவத்தையும் மனதையும் எண்ணத்தையும் செயல்களையும் செயல்பாடுகளையும் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நன்மையை செய்ய முடியும், தீமை செய்யாமல் இருக்க முடியும். அட நன்மை செய்யாட்டா முடியா கெடுக்காமையா இது முடியும்ட்டு ட்ரை பண்ணுற, தோல்வி அடைஞ்சிட்டியா, முன்னால் முடியலன்னு மாதிரி தோண்டி போச்சா, ஆனால் ஜெயிக்கலாம், விட்டுடு. அதனால் சரி தன்மை அடையலை தீமை செய்வோன்னா இத்தனால் செஞ்சது இத்தனால் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமெல்லாம் போயிடும். உணர்ந்து கொள்ளுங்கள், உத்தமனாக வாழுங்கள், நன்மையை செய்யுங்கள். தீமையை பற்றி கனவுல கூட நினைக்காது, ட்ரீம் கூட வரக்கூடாது. ஏன்னா அது எப்படி இருந்தாலும் திரும்பி வந்து உன்னை தாக்கும். ஒரு பந்தை விட்டு எறிகிறோம், இந்த ball will not going to stick at that place, it will come back how much force you are applied. 4 பங்கு வேகத்தில் விட்டேன்னா தெரிச்ச வேகத்தில் 8 பங்காக வருதா, 18 பங்காக வருதா, 16 பங்காக வருதான்னு தெரியாது. அது இறைவன் தான் நிர்ணயிக்குது. அதனால் நல்லதையே செய்வோம், நல்லதையே சொல்வோம், நல்லபடி வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.